Welcome students. இந்த வீடியோவில் மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம், இது வந்து 9ஆம் வகுப்பு சோசியல் புக்கில் இருக்க இந்த பாடம். இந்த பாடத்துடைய மதிப்பீட்டு வினாக்களை பார்க்கலாமா? பயிற்சிகள் சரியான விடையை தேர்வு செய்க. மனிதர்களுடன் மரபணுவியல் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது கொரில்லா, சிம்பன்சி, ஒராங் உட்டான், பெருங்குரங்கு. சிம்பன்சி, இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள். வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்தல் தொடங்கிய காலகட்டம் பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம். பாருங்க, புதிய கற்காலம், இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதனின் நேரடி முன்னோர் டேஸ் அவர் Homo habilis, Homo erectus, Homo sapiens, Neanderthal மனிதன். பாருங்கள், ஹோமோ சேப்பியன்ஸ், இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணி இதில் எழுதுங்க. எகிப்து, இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் ஈராக் ஆகியவை அடங்கிய பகுதி டேஸ் எனப்படுகிறது. கிரேட் ரிஃப்ட் பள்ளத்தாக்கு, பிறைநிலப் பகுதி, சோலோ ஆறு, நியாண்டர் பள்ளத்தாக்கு. பாருங்கள், பிறைநிலப் பகுதி, இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள். சர் ராபர்ட் ப்ரூஸ் பூட் என்ற இங்கிலாந்து நிலவியலாளர் சென்னைக்கு அருகிலுள்ள பல்லவரத்தில் டேஸ் கருவிகளை முதல் முறையாக கண்டுபிடித்தார். நுண்கற்காலம், பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம். பழங்கற்காலம், இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள். எழுத்து தோன்றுவதற்கு முந்தைய காலம் வரலாற்றுக்கு முந்தையதாகும். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்கள் மொழியை வளர்த்தெடுத்தார்கள். அழகான ஓவியங்களையும் கலைப்பொருட்களையும் உருவாக்கினார்கள். வரலாற்றுக்கு முந்தைய கால சமூகங்கள் படிப்பறிவு பெற்றிருந்ததாக கருதப்படுகின்றன. வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம் பழங்காலம் என அழைக்கப்படுகிறது. பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு ஈ தான் சரியானது. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள். செல்ட் எனப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை புதிய கற்கால மக்கள் பயன்படுத்தினார்கள். புதிய கற்கால கிராமம் குறித்த சான்று சென்னை மாவட்டத்தில் உள்ள மையம்பள்ளியில் புதிய கற்கால கிராமம் குறித்த சான்று சென்னை மாவட்டத்தில் உள்ள பையம்பள்ளியில் காணப்படுகிறது. புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த பண்பாட்டு காலம் பழங்கற்காலம் எனப்படுகிறது. விலங்குகளை வளர்த்தல், பயிர் செய்தல் ஆகியவை நடந்த காலகட்டம் இடைக்கற்காலம் எனப்படுகிறது. ஆ மட்டும் தான் சரி, சரியா? இது மட்டும் தான் சரி. அடுத்த கூற்று, தமிழகத்தின் ஆறுகள், குளங்கள் அருகே இடைக்கற்கால வாழ்விடங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. காரணம், நீர்ப்பாசன மேலாண்மை இடைக்கற்காலத்தில் வளர்ச்சி அடைந்திருந்தது. பாருங்கள், கூற்றும் காரணமும் தவறானவை. இது நீங்கள் ரவுண்ட் பண்ணிடுங்க. கோடிட்ட இடங்களை பார்க்கலாம். கை கோடாரிகளும் வெட்டு கருவிகளும் டேஸ் பண்பாட்டை சேர்ந்த முக்கியமான கருவி வகைகளாகும். கற்கருவிகளை உருவாக்குவதற்கு தேவையான வழிமுறைகளும் நுட்பமும் டேஸ் தொழில்நுட்பம் என அழைக்கப்படுகின்றன. பழங்கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் டேஸ் எனப்படும். இந்த கோடிட்ட இடத்துல என்ன எழுதலாம் பார்க்கலாமா? இதை அப்படியே இந்த கோட்டில் எழுதி வச்சுருங்க.
சரியான கூட்டை தேர்வு செய்க. மனிதர்களின் தோற்றத்தை அறிவியல் நோக்கில் புரிந்து கொள்ள தகுதி உள்ளது. தப்பி பிழைக்கும் என்ற கருத்து உதவுகிறது. உயிர்களின் தோற்றம் குறித்து என்ற நூலை ஹெர்பர்ட் ஸ்பென்சர் புதுப்பித்தார். உயிரியல் பரிணாம வளர்ச்சி குறித்த டார்வின் கோட்பாடு இயற்கை தேர்வு என்ற வழிமுறையுடன் தொடர்புடையது. கல் தொழில்நுட்பம் குறித்து ஆராய்வது நிலவியல் ஆகும். பாருங்கள், இது ஒன்று தான் உங்களுக்கு ரைட்டு. இதை மட்டும் நீங்கள் குறிச்சிருங்க. அடுத்து குரங்கு இனங்களில் உராங் உட்டான் மனித மரபுக்கு மிக நெருங்கின குரங்கினமாகும். மனிதர்களின் முன்னோர்களை கோமினின் என்கிறோம். அவர்களின் தோற்றம் குறித்த சான்றுகள் ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. செதிலை கருவிகள் செய்ய பயன்படுத்த முடியாது. சிறு செதில்கள் தயாரிக்க பயன்படும் மூலக்கல் அச்சூலியன் எனப்படும். பாருங்கள், இதில் இரண்டு தான் உங்களுக்கு சரி. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க. பாருங்கள், பொறுத்துக்க. பழங்கால மானுடவியல் வந்து மனித இன முன்னோர்கள் செய்த ஆய்வு. கோடரி கருவிகள் அச்சூலியன், கல்லிலும் எலும்பிலும் காணப்பட்ட உருவங்கள் வீனஸ், செமணல் மேடுகள் தேரி, சிறு அளவிலான கல்லாலான செய்பொருட்கள் நுண்கற்காலம். சரியா? இப்போ வந்து இதை அப்படி குறிச்சிருங்க. பாருங்கள், சுருக்கமான விடை தருக. ஊக காலம் மனிதர்களை தன்னுணர்வும் அறிவும் உள்ளவர்களாக எப்படி மாற்றியது? உங்கள் புக்கில் ரெண்டாம் பக்கத்தில் பாருங்கள். பரிணாம வளர்ச்சி போக்கில் மனிதர்கள் உணர்தல் நிலையையும் அறிவாற்றலையும் கொண்டவர்களாக மாறினார்கள். அவர்கள் இயற்கை, தம்மை சுற்றியுள்ள உயிரினங்கள் மற்றும் உலகம் குறித்து சிந்திக்கவும் கேள்வி எழுப்பவும் தொடங்கினர். இது வரைக்கும் என்ன பண்ணலாம், எழுதலாம். வரலாற்றுக்கு முந்தைய கால தமிழக மக்களின் வாழ்வில் கால்நடை வளர்த்தல் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி குறிப்பு தருக. பாருங்க, இரும்பு கால மக்கள் வேளாண்மை மேற்கொண்டார்கள். ஆடு மாடுகளும் வளர்த்தார்கள். சில குழுக்கள் வேட்டையாடி கொண்டும் உணவு சேகரித்து கொண்டும் இருந்தன. தினையும் நெல்லும் பயிரிடப்பட்டன. இந்த காலகட்டத்தில் தான் பாசன நிர்வாகம் மேம்பட்டது. எனில் பல பெருங்கற்கால இடங்கள் நதிகள் குளங்களுக்கு அருகே இருந்தன. ஆற்றுப்படுகைகளிலும் பாசன தொழில்நுட்பம் வளர்ந்தது. பெருங்கற்கால இடங்களான தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூரிலும் பழனிக்கு அருகே உள்ள பொருந்தலிலும் ஈமச் சின்னங்களுக்குள் நெல்லை வைத்து புதைத்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். இதுலேருந்து இது வரைக்கும். சரியா? பெருங்கற்காலத்தில் இறந்தோரை புதைக்கும் வழக்கத்தின் வகைகளை கூறுக. உங்கள் புக்கில் 11ஆம் பக்கத்தில் பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் டோல்மென் எனப்படும் கற்திட்டை, சிஸ்ட் எனப்படும் கல்லறைகள், மென்கிர் எனப்படும் நினைவுச்சின்ன குத்துக்கள், தாலி, பாறை குடைந்து உருவாக்கிய குகைகள், சார்கோபேகஸ் எனப்படும் ஈமத் தொட்டிகள் என்று வகைப்படுத்தும். இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், எழுதணும். கருவி செய்வதில் கீழ் பழைய கருங்கால மக்கள் இருந்த தொழில்நுட்பத்தை திறனாய்வு செய்க. உங்கள் புக்கில் ஐந்தாம் பக்கத்துக்கு வாங்க. இவர்கள் தமது வாழ்க்கை தேவைகளுக்காக கைக்கோடரி, வெட்டுக்கருவி உள்ளிட்ட பல்வேறு கருவிகளை செய்தார்கள். இந்த கருவிகள் இருமுக கருவிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை சம பங்கு உருவமைப்பை பெற்றுள்ளன. மேலும் இவை நமது மனித மூதாதையரின் அறிவுணர் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. இந்த பண்பாடு கீழ் பழங்கற்கால பண்பாடு என்று அழைக்கப்படுகிறது. கைக்கோடரி கருவிகள் அச்சூலியன் கருவிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம்.
அடுத்து விரிவான விடையளிக்கும். விவசாயம், பானை செய்தல், உலோகக் கருவிகள் செய்தல் ஆகிய துறைகளில் நிகழ்ந்த வளர்ச்சி முன்னேற்றத்துக்கான ஏற்பட்ட மிக முக்கியமான மாற்றமாகவும் உறுதிப்படுத்தவும். இந்த கொஸ்டினுக்கு இதிலிருந்து வாங்க. உங்கள் புக்கில் 11ஆம் பக்கம் இரும்பு கால மக்கள் இந்த இந்த பதிலிருந்து வந்துருங்க. இது ஃபுல்லாகவே எழுதுங்க. மண்பாண்டங்கள் இதை எழுதுங்க. அடுத்து கருவிகள் இது வரைக்கும் என்ன பண்ணணும்? முதல் கேள்வி. அடுத்து மனிதர்களின் வரலாறு பூமியின் வரலாற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது, தெளிவுபடுத்துக. இதுக்கு நீங்கள் உங்கள் புக்கில் 1ஆம் பக்கத்துலேருந்து வாங்க. மனிதர்களின் வரலாற்றை இதிலேருந்து குறிங்க. இதிலேருந்து இப்படி வாங்க. இங்கேருந்து வந்து இது வரைக்கும். சரியா? இது வரைக்கும் ரெண்டாம் கேள்வி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொடுத்துருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.